வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கூட்டமாக உலாவும் காட்டு யானைகள் பாக்கு, தென்னை உள்ளிட்ட பயிர்கள் சேதம், பொதுமக்கள் பெரும் பீதி. கூடலூர் அருகே உள்ள பல கிராம பகுதிகளில் சமீப காலமாக காட்டு யானைகள் பெரும்பான்மையாக வருகை தந்து பயிர்களையும் மக்கள் வசிப்பிடங்களையும் சேதப்படுத்தும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக நேற்று இரவு நடைபெற்ற சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாக்கமூலா பகுதியில் இருந்து தேன்வயல் வழியாக எச்சம்வயல் பகுதிக்கு வந்து பாக்கு, தென்னை, வாழை உள்ளிட்ட பயிர்களை சேதப்படுத்தியுள்ளது யானை. இதனால் அதிக அளவில் நஷ்டமடைந்துள்ளனர். அந்த பகுதிகளில் விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை எதிர்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த பகுதிகளில் யானைகள் கூட்டமாக நுழைந்து வயல்களில் பயிர்களை துவம்சம் செய்துள்ளன. கடந்த 2 மாதமாக இது தொடர்வதாகவும் எந்த நடவடிக்கையும் இல்லை என்று விவசாயிகள் பெரும் அதிருப்தி தெரிவிக்கின்றனர். அது மட்டுமல்ல, இரவு நேரங்களில் யானைகள் சாலைகளிலும் குடியிருப்பு பகுதிகளிலும் உலா வருவதால் மக்கள் இரவு நேரங்களில் வெளியே செல்லும் தைரியம் இழந்துள்ளனர். பெண்கள், முதியவர்கள், மாணவர்கள் போன்றவர்கள் மிகவும் அச்சத்துடன் உள்ளனர். வனத்துறை அதிகாரிகள் சம்பவ இடங்களுக்கு விரைந்து சென்றும் யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் தொடர்ந்து காட்டு யானைகள் வருகை தருவதால் அவர்களும் சிரமம் அனுபவித்து வருகின்றனர். தீவிர கண்காணிப்பு, ட்ரோன் கண்காணிப்பு மற்றும் எலக்ட்ரிக் வேலி அமைப்பு போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவது அவசியம் என்று விவசாயிகள் வலியுறுத்துகின்றனர். பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மற்றும் கிராம மக்கள் நாம் ஏற்கனவே பலமுறை புகார் கொடுத்தும் நிலையான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்று வலியுறுத்தி வனத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவம் மலைப்பகுதிகளில் மனித விலங்கு மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை காட்டுகிறது. வனப்பகுதி எல்லைகளில் நிலையான தடுப்புச் சுவர், தொழில்நுட்ப அடிப்படையிலான கண்காணிப்பு மற்றும் வேளாண் பாதுகாப்பு திட்டங்களை அரசு விரைவில் செயல்படுத்த வேண்டிய அவசியம் அதிகரித்துள்ளது. நம் உயிரையும் வாழ்வாதாரத்தையும் காத்துக்கொள்ள அரசு விரைந்து செயல்பட வேண்டும். பாதிக்கப்பட்ட விவசாயி ஒருவர் வேதனையுடன் தெரிவித்தார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ்.